Very good.
அவன் 1 கிலோ தான் செலவாகுவாங்க.
கை கூட இதுலயே வச்சு மீன் தான் ஏற்றணும்.
1 கிலோ அது அவங்க யாரா சின்ன கடையில் வைப்பாங்க. இப்ப நம்ம ரெண்டு 2 கிலோ போய் கொடுத்துடலாம்.
இட்லி எங்களை கொடுத்து
ஓ நமச்சிவாய நமச்சிவாய பூண்டி மகான் ஐயா
என்ன சொன்னாருன்னா, நாங்கள் வந்து புளி சாதமா இல்லை லெமன் சாதமா என்ன போடுறாங்கன்னு தெரியாது.
சிவம்.
அதான் கூட
அவங்க சரி,
2 கிலோ ரவை.
நானே வாங்கி வந்து கொடுக்குறேன்டா.
ஆ சரி.
வெரி குட் பா.
ஏய் யசந்த, நீ வா, மோட்டர் வா, மோட்டர் போடு, தண்ணி குடிக்கலாம் வா.
இப்போ இங்கே ஏத்துப்பா. பா ஆனந்தா, தண்ணிலாம் கூட இந்த பக்கம் முன்னில வச்சுக்கலாம்.
சித்தப்பா
தண்ணி இப்படி முன்னாடி வைப்பா, போன உடனே இறக்க போறோம்ல.
போனோன்னே
இது பாருப்பா, அந்த இட்லி பாக்ஸ் எடுத்து ஏத்து. பொங்கல் ஏற்றுவோம் வாங்க. வெயிட்டா பிடிக்கிறோம்.
இப்படி கூட
அந்த கரண்டியை ஏற்றுவோம். அந்த கரண்டி அது உள்ள போடுறான். டேய், அப்போ வாழ்க்கை கொஞ்சம் குடுறா. டேய், வாழ்க்கை கொஞ்சம் குடுறா.
என்னப்பா
வாழ்க்கை கொஞ்சம் கொடு. வாழ்க்கை சாம்பார் பாபு அரை வாழ்க்கை
சாமியா இங்கதான் இருந்தா இல்லையா?
இருக்குது.
எடுத்துட்டீங்களாப்பா?
பக்கெட்ல போட்டுக்கிறான். பக்கெட்ல போட்டு இருப்பாங்க.
சரி, இந்தாப்பா ஆனந்தா.
போட்டா?
டேய் டேய், அவன் போட்டேன். இவரு கொஞ்சம் என்னன்னு பாடுறான். லைட் போடுறான், அவன் போடுறான், கட்டி போடுறான். அவன் கட்டி கொடுப்பான். சாமி, இதை அவன் சைடில் போடுறான். ஏம்பா, நீ எடுத்துமாப்பா. ஒரு நிமிஷம் அவன் கட்டி கொடுத்துருவான்ப்பா. அவங்ககிட்ட கொடு. அழகா கட்டுறா. டேய், இன்னொன்று எடுத்துக்கோ. சைடில் போடு.
ஆமா, சாம்பார் அந்த வால்மரம் எடுத்துனா பாருங்க, சாம்பார் கட்டி கொடுத்துருவாங்க.
லைட்டு பார்த்தேன், லைட்டு போட.
அது வந்து வருப்பா,
லைட்டா போடு.
அந்த டிஃபனில் போட்டு இருப்பாரு, எடுத்துமா.
டேய், லைட்
பவானி
டக்குனு ஓடியா.
பண்ணி சிறப்பாக கொடுங்க ஐயா, பூண்டி மகான் ஐயா.
ஆஹா, அங்க வீடியோ எடுங்கண்ணா, மக்கள் வாங்குறத.
கூட எடுக்க சொன்னார் சாமி, கூட எடுக்க சொன்னார்.
ஆ சரி, அப்போ
நிறைய பட்டுக்கிறேன்.
போடுறான்.
ஏன்
இதேப்பா, இது போய் ஏத்துறா.
பொங்கல் ஏற்றிடுங்கப்பா சாமி.
சரி, அது அப்புறம் எடுத்துருங்க, அங்கே போய் முடிக்கலாம்.
ஓம் நமச்சிவாய. வரேன் வரேன்.
எடுங்கப்பா, எடுங்கப்பா. எது எது தோணுது எடுங்கப்பா.
அன்பே ஓம் நமச்சிவாய.
இவன் போய் அது மேலே மூட்டுவான். அந்த பொங்கல் உனக்கு சரியா போச்சு.
சாமி, பொங்கல் ஏற்றிடுங்க சாமி.
என்னப்பா?
ஊரில் கட்டி
இந்தாப்பா, இந்த அந்த தூளை போடுப்பா. அதை
அப்படியே அப்படியே போட்டு
ஏதாப்பா? ஆமாப்பா.
ஐயா சொல்லுங்கய்யா.
இப்போ பிடிக்கலாமா?
போதும் ஐயா.
இது அப்படியே நவுத்தின்னு போகணும் சாமி, அங்கே தான் தூக்கணும்.
ஆ சரி.
அப்படியே நவுத்தினே போகணும்.
ஆ இரு, அவங்க வரட்டும். அவங்க ரெண்டு பேர். பிரகாஷ், நீ கூட வாடா.
இதோ வந்துட்டோம்மா, வந்துட்டோம்மா.
இந்த சவால் குடி.
சூடு போயிடுச்சு.
சூடு குறைஞ்சிச்சு. இந்த முறை 1 மணிக்கே பத்த வைக்க சொல்லிட்டேன்.
ஓ நமச்சிவாய நமச்சிவாய பவானி.
அங்கே என்ன அம்மா பிரச்சனையா இருக்குது.
அப்படியே தள்ளின்னு போகணும், அப்படியே தள்ளின்னு போ.
விஜய் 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 ட்ரம் விஜய் விஜய்
அங்கே போய் அப்படியே ஏற்று.
தொலைவா நீனா தொலைவா. ஓ நம
பாப்பா, இப்போ யார் உள்ள ஏறுறது?
ஏம்பா யாருன்னா ஒரு ஆள் சங்கரா புட்றா.
தூக்கு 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 தூக்கு.
ஓ நமோ நாராயண நமச்சிவாய.
அது பின்னாடி தாங்க உள்ள
ரேடியோ உள்ளே போயிடுச்சிங்களா?
ஆ போய்
அப்புறம் அங்கே போய் தேடக்கூடாது.
ஆ போதும் விட்டு போதும் விட்டு.
இன்னும் கொஞ்சம் நேரம் சாம்பார் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இங்க வச்சுக்கலாம் சாம்பார்.
பா சாமி. என்ன சாமி நீங்களே வச்சுக்கிறீங்க?
யார் அது? அடடா, அதுவும் வீடியோ ஆயிடுமே.
மேலே போட்டு
விடியான விடியா பண்ண விடியான சாம்பார் சூடாகுதா?
ஏய், இந்த ஒரு முறையோட வீடியோ முடிச்சிடணும். இதே தான் எப்பவுமே அமிச்சுன்னு இருக்கணும். இது சூடாகுது, கத்துணி இரு, கொஞ்சம் அவசரப்படாத.
இதோ இதோ வந்தாங்க வா.
ஏமா நல்லா ரொம்பிச்சுடா.
சாம்பார் எல்லாம் குடிப்போம்.
இந்தாப்பா, உனக்கு அந்த கத்தி நிக்குது உனக்கு.
4 பேர்
இந்தா.
நான் அப்படியே புடின்றதுல எப்படி?
இரு இரு, அவருக்கு இடம் கொடு. ஏய் இந்தா புடி.
ஓம் நம
அப்பதான்டா சூடு இல்லைனா தான் நல்லா டைட்டா பிடிக்க முடியும்.
விடுப்பா.
இப்ப புடி.
ஓ நமச்சிவாய.
இப்ப பாரு, ஈஸியா போகுது பாரு.
அப்படியே மேலே ஏறி. ஓ நமச்சிவாய, ஓ நமச்சிவாய, ஓ நமச்சிவாய.
வெட்டி எடுத்துக்கலாம்.
வணக்கம்பா.
வந்து
இது வந்துருவாங்க, முடிச்சுவாங்க.
தூக்கு தூக்கு
வாப்பா.
தூக்கு தூக்கு.
சாமி இங்க இடிச்சுக்கு பாருங்க, யாரா இருந்தாலும்.
தலை பார்த்து சாமி, மேலே தடுக்குது. உட்காருப்பா சாமி.
நீ அந்த பக்கம் வரணும்.
தூக்காரா.
அம்மா ஒரு 2 நிமிஷம் உட்காருங்க.
வரேறா வரேறா.
யாரா இருந்தாலும் இடிச்சுக்கு பாருங்க.
தட்டு போடு.
குனி குனி குனி
குனி குனி எல்லாரும் நீ ஞாபகப்படுத்துறா.
நாலு வாட்டி வந்து நானே இருக்கிறேன்.
அவ்வளோதான் சாமி வீடியோ.
ஏமா தண்ணி கேன் போட.
தண்ணி ஊற்றுக்கா.
இது மேல
இந்த ஸ்கூல் எடுத்து ஏத்துப்பா. ரெண்டுமே.
இந்த ஜக்கு
ஜக்கு ஏத்து.
தண்ணி ஊற்று. யார் நான்
ஏம்பா அந்த சேர் மொத்தத்துக்குமே ஏத்து.
மொத்தமே
வயசானவங்க யார்ட்டா உட்கார மாட்டாங்க.
சரி கொண்டப்பா.
மொத்த சேருமே ஏத்த கொண்டா போடுப்பா.
சரி
மேலே போட்டுங்க. அது இது மேலே போடுங்க, அப்போ தான் அதான்
பார்த்து யார் இருந்தாலும் குனி.
ஆமா ரெண்டே போதும்பா.
ஏ கம்முடா கொஞ்ச நேரம். மொத்தத்தையும் ஏத்துறா. அங்க வயசானவங்க யாரா உட்காருவாங்க.
ரொம்ப ஒப்படைக்கிறாங்க.
சாமி சாமி சாமி.
ஏய் கம்முடா, இந்த நூலா.
இல்ல நானே இல்ல சாமி, அப்படி வேணாம் சாமி.
பகவானே கீழே போட்டு கீழே போட்டு அந்த மாதிரி
கால் தொடங்கிற கோழி சாமி எனக்கு அது வேணாம், இருங்க.
சரிக்கா, வேற ஏன்னா இந்த பித்தா தங்கடா.
இந்தா இந்தா தவறே தரேன்.
இரு சாமி, அவர் எத்தாடுறாரு, அவர் எத்தாடுறாரு இருங்க.
வேற துணி கனமான துணி போடணும்.
ஏய் அதெல்லாம் வேணாம், கம்முடா.
சரி, வேற ஏதாவது எடுத்துன்னு வாடா.
ரெடியாக வச்சிரு சாமி.
போறவங்க இது மேல போட்டுக்கலாம்.
ஆ
நம்ம கிட்ட போய் அது மாடு கிடக்கும்.
கால் மலிக்கிறது.
வெயிட் இருக்கணும், வேற ஒன்றும் சின்ன வெயிட் இருக்கணும்.
கப்பல் ஏற்றுங்க. தண்ணி கப்பை தண்ணி கப்பு தண்ணி கப்பு காணுமா?
சாம்பார்லாம் திரும்பவே திரும்பாதான்.
தண்ணி கப்பு அங்கே வாங்கி வச்சுக்கலாம்.
இருக்குதுப்பா.
சாமியா தட்டு போட்டீங்களா சாம்பார் மேல?
ஆ
தட்டு போட்டீங்களா?
ஆ போட்டேன் சாமி.
அவ்வளோதான்.
போட்டுதான்.
ஒரு கேன் தூக்கிட்டு மேலே வை.
கேன் வச்சுக்கலாமா?
நடுவில் கேன் எடுத்து வை.
ஆ போதும் போதும்.
கேன் எடுத்து
சரி, கேன் எடுத்துன்னு வாடா, கேன் எடுத்துன்னு வாடா.
இன்னொரு காட்டை எத்தனை கேன் ஏற்ற போறீங்க?
ரெண்டு கேனு.
ஒத்து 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 ஒத்து.
மேலே வச்சு போடு.
கேனை யாருன்னா ஒரு ஆள் பிடிக்கணும்பா. ஓ, கேனை யாருன்னா ஒரு ஆள் பிடிக்கணும்.
ஆ சரி.
ஏப்பா எல்லாம் ஏறிச்சா, கிளம்பலாமா?
இல்லைம்மா இது காணா பேனர்
சாம்பார் ரெடியா? பேனர் எடுத்துனாச்சு, போயாச்சு.
ஏத்துட்டாங்க.
பேனர் பேனர்
ஏத்திட்டாங்க. ஏத்திட்டாங்கப்பா. யாருக்கிட்ட பக்கத்து பேனரா இருக்குது?
சாமி ஜோக்கு சாமி.
ஆ சரி, வாங்க சங்கர, நீ ஏற வேணாம்.
ஆமா, வண்டியில் கரண்ட் இருக்குதா?
மோட்டர் சைக்கிள் வந்துறியா?
ஆ எரி.
ஆ சரி, அப்போ கிளம்பலாம்பா.
உக்காந்து.
ஆ கிளம்பலாம்.
நீ வந்துறியா?
ஆ இதானா?
ஜோதி வந்துங்கிறாங்க. பாப்பா குட்டி பொண்ணு எவ்வளவு.
போண்டா வைக்கட்டும்பா, தட்டு கொடுக்கட்டும்.
ஆமா, எங்க வச்சுக்கிறீங்க?
மணி ஆறாச்சாப்பா?
ஒரு போண்டா தட்டு.
மணி ஆறாச்சா?
மணியா?
ஆ இருப்பா டிரைவரு, இருப்பா ஒரு 10 நிமிஷம்.
5:40.
ஜோதி வரட்டும், ஜோதி வரட்டும்.
5:40 தான் ஆகுது. அஞ்சு ம்.